அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா சிக்கன் வெள்ளை குருமா. இது எல்லாருக்குமே மோஸ்ட் ஆஃப் the ஃபேவரேட்னு கூட சொல்லலாம். எனக்குமே ரொம்ப ஃபேவரேட். ஸோ இதோட ரெசிபி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு கசகசா ஒரு டீஸ்பூன் அண்ட் வந்து முந்திரி பருப்பு ஒரு பன்னெண்டு முந்திரி பருப்பு மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நல்ல பழுத்த தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா. உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறம் டூ டீஸ்பூன் மாதிரி மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மாதிரி சோம்பு, முழு சோம்பு எடுத்திருக்கேன், அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய். சில பேர் வந்து பால் எடுத்து செய்வாங்க, நம்ம தேங்காய் அரைச்சி தான் செய்ய போகிறோம். அப்புறம் வந்து ஒரு அரை கப் மாதிரி தயிர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து மெயினான ஒன்று என்ன அப்படின்னா பேஸ்ட் பண்ணுறது தான். அது எப்படி அப்படின்னா இந்த முந்திரி பருப்பு கசகசா, இது கூட எடுத்து வச்சிருந்த தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, சோம்பு, இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அதாவது தண்ணி மாதிரி இல்லாமல் பேஸ்ட் டைப்பில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் டூ டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். உங்கள்கிட்ட வேறு எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாண்டான் லீஃப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட வந்து இது மட்டும் இருந்ததுனால நான் இது மட்டும் நான் சேர்த்துருந்தேன். இதை நான் வீடியோவில் காட்டுறது ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக தான் நம்ம எப்போதுமே இதை நம்ம சேர்ப்போம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வந்து வெங்காயத்தை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக வதங்கினோன்னு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி எடுத்துருங்க. ரெண்டுமே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்துட்டு ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு நம்ம வந்து டொமேட்டோ சேர்ப்போம். தக்காளி வந்து நம்ம கூட லாஸ்ட்டாக கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்துட்டு காய்கறி கூட போடுவாங்க, உருளைக்கிழங்கு போடுவாங்க. பட் நான் வந்து எந்த காய்கறியும் போடல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் போட்டு காய்கறி நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க.
எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி வந்துட்டு நல்லா வேகட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் வந்துட்டு இது கூட என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த ஜீரகத்தூள் அண்ட் வந்து மல்லித்தூள் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் சிக்கனுக்குமே சேர்த்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவு உப்பு உப்பு சேர்த்துப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா வந்துட்டு மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த தயிர் இருக்கு இல்லையா, தயிரை வந்து இதிலே இந்த ஸ்டேஜ்லேயே வந்து தயிரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. தயிர் ஆட் பண்ண பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் வந்து எந்த மசாலாவும் தடவணுங்கிற தேவையே கிடையாது. ஏன்னா வெள்ளை குருமாங்கும் போது நமக்கு வந்து ஒரு ஒயிட்டாக மட்டும் தான் நமக்கு தெரியும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு மசாலாவும் நம்ம கலருக்கு வந்து ஆட் பண்ணக்கூடாது. உரப்புக்குமே அதனால தான் நம்ம வந்து பச்சை மிளகா வந்து பேஸ்ட்டாக வந்து சேர்த்து அரைச்சிருக்கோம். ஏன்னா இதில் வந்துட்டு சில்லி பவுடர் போடக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து உரப்புக்கு வந்து நம்ம வந்து பச்சை மிளகாவே எடுத்தாச்சு. தயிர் வந்து எக்ஸ்ட்ரா அந்த தயிர் வந்து நான் அதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அப்போயே ஆட் பண்ணாலும் ஓகே தான். இதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி தான் ஊற்றணும். கோழி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஆணை எவ்வளோ வேணும் அப்படிங்கிற அளவுக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து த கோழி நல்லா வேகிறதுக்கு அந்த தண்ணியை ஊற்றி வச்சுட்டு நல்லா வந்துட்டு வேக விட்டுருங்க. சிக்கன் வேகிறதுக்கு வந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். கரெக்டாக நீங்கள் அந்த டைமில் எடுத்துட்டிங்க அப்படின்னா சிக்கன் நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாயிரும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து பார்த்தேன், நல்லாவே வெந்திருந்துச்சு. இந்த ஸ்டேஜ் நல்லா கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் சொன்னேன் இல்லையா, அந்த அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணணும். இந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொ கொதிக்க விட்டால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க வைக்க வேணாம். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி நல்லா கொதிக்க வச்சுருங்க.
ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா அப்பா செம்மையான சூப்பரான சிக்கன் வெள்ளை குருமா செம்மையாக ரெடி ஆகிருக்கு. இதை வந்து ஒரு கீ ரைஸோடு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து கீ ரைஸ் தான் செஞ்சிருந்தேன். இது ரைஸ் கூட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பரோட்டா அண்ட் தோசை, இட்லி கூட சாப்பிடும்போது அதை விட இன்னும் இடியாப்பத்து கூட வச்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.
உங்களோட கருத்தை நம்மளோட.
இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.